ரெண்டாவது பாச்சா சொல்ற மாதிரி வருது. அது திருமங்கை ஆழ்வார் சொன்ன பாசுரம். அது
கருமா முகிலுருவா கனலுருவா புனலுருவா பெருமாள் வரையுருவா பிறவுருவா ரிணதுருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமா கடலமுதே உனதடியே சரணாமே.
திருமங்கை ஆழ்வார் ஒரு குறுநில மன்னர். அவருக்கு ராஜா அவருடைய படைத்திறனை பார்த்து, பரகாலன்னு பேர் அவருக்கு, அவருடைய படைத்திறனை பார்த்து அவருக்கு ஒரு சின்ன ராஜ்யமே கொடுத்துடுறான். ஆனா இவருக்கு இருக்கிற பக்தியில இவர் கப்பம் கட்டணும் ஒண்ணும் கட்ட மாட்டேன்றார், எல்லாத்தையும் கடவுளுக்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு, அன்னதானம் எல்லாம் பண்றார். அது கல்யாணத்துக்கே போட்ட கண்டிஷன் அவருக்கு, அவர் ஒய்ஃப் இவர் இந்த மாதிரி இருக்கணும்னு, சுத்த வைஷ்ணவரா இருக்கணும். இதுல கப்பம் கட்டுறதெல்லாம் விட்டுட்டார். இவருக்கு குறுநில மன்னர் ஆக்கினதே சோழ மன்னர். அவருக்கு கோபம் வருது, ஆள் அனுப்புறார் கப்பம் வசூல் பண்றதுக்கு. இவர்கிட்ட என்னத்தை கொடுக்கறது, இவர்கிட்ட நெல்லு இல்லை ஒண்ணும் இல்லை, எல்லாத்தையும் இவர் தான் அள்ளி விட்டுன்னு இருக்காரு. இவர் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க, அங்க கொண்டு போய் ஜெயில வைக்கிறாங்க. அப்ப அவருக்கு அசரீரி கேட்கறது, காஞ்சிபுரத்துக்கு வந்தா உங்களுக்கு எல்லாத்தையும் நான் செலுத்திடுறேன்னு சொல்லு அப்படின்னு. இவருக்கு ஒன்றும் புரியல, சரி சொல்லிடுறார், காஞ்சிபுரத்துக்கு வந்தா எல்லாத்தையும் செட்டில் பண்றேன். ராஜா இது இவரோட மந்திரிகள் கொஞ்சம் வீரர்கள் எல்லாரையும் அனுப்பிச்சு இங்க அனுப்புறார். இல்லை என்ன காஞ்சிபுரத்துக்கு வர சொன்னார், வந்துட்டோம். இங்க நீ அந்த ஆத்து மணல் அள்ளி கொடுன்று, நெல்லு கொடுக்கணும், ஒரு ஆத்து மணல் அள்ளி கொடுன்று. சரி ஆனதாகட்டும், அது கொடுக்குற அத்தனை நெல்ல இருக்கு, எவ்வளவு அள்ளினாலும் நெல்ல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த சோழ மன்னருக்கு பயம் வருது, இவர் வந்து சாதாரண ஆள் இல்லை, பெரிய பக்திமானா இருக்கணும், கடவுள் அவருடைய அருள் பெற்றவர் அப்படின்றதுல இது பண்ணிடுறார். இவர் அதுக்கப்புறமும் இவருக்கு நிறைய வேண்டியிருக்கு, போறல, தானம் பண்ணி பண்ணி எவ்வளவு இருந்தாலும் போற மாட்டேன்றது. சோ திருட ஆரம்பிக்கிறார். அதாவது யார் ரொம்ப பணக்காரங்களா இருக்காங்களோ, கருமிகளா இருக்காங்களோ, வேணும் தண்டமா சொத்து, இந்த மாதிரி ஆளா பார்த்து திருட வேண்டியது. இவர் இதுக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிறார், கூட திருடி பண்ணிட்டு இருக்கார். அப்போ ஒரு நாள் ஒரு திருமண கோஷ்டியில இவர் திருட போனப்போ எல்லாரும் மணமகனையும் மணமகளையும் விட்டு விலகிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க, இளம் தம்பதிகள். கைட்டு எல்லாத்தையும் கைட்டு போடுறாங்க, எல்லாத்தையும் மூட்டை கட்டி கீழே வைக்கிறார். கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா எடுக்க முடியல. இவர் அவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் பிடுங்க வேண்டியிருக்கு, கால் மெட்டி வேணுமோ அதை எடுக்க வரல. அது தின்னாடி இருக்கும்போது கீழே வச்சது எடுக்க வரல. இவர் என்ன விளையாடுற என்கிட்ட, நீ என்ன மந்திர சக்தி படைச்சவனா அப்படின்னு கேட்கிறார். சில பேர் அப்படியே நினைக்கிறாங்க, நான் மந்திர சக்தி படைச்சவன் நினைக்கிறாங்க. இந்த மாயக்காரனா நீ? சில பேர் அப்படியே நினைக்கிறது உண்டு, என்ன மாயக்காரன்னு நினைக்கிறது உண்டு. நான் என்ன பண்றேன் பாருன்னு இவருக்கு ஒரே கோவம் வருது.
அப்ப நீ சொல்லு, நீ என்ன மந்திரம் அதை எனக்கு சொல்லிப்போ அப்படின்றாரு. நீ அந்த வாளுகளெல்லாம் கீழே போட்டு கிட்டவா சொல்ற. சரின்னு கிட்ட போறார். அவர் தான் மகாவிஷ்ணு. அவரே இவருக்கு அந்த மந்திரத்தை, தாரக மந்திரம் போன்ற மந்திரம், ஓம் நமோ நாராயணாயன்னு உபதேசம் பண்றார். இவருக்கு மீசெழுத்து போறது. அதுக்கப்புறம் காணோம் அவங்க ரெண்டு பேரையும். பார்த்தா பெருமாளும் லட்சுமியும் அவருக்கு காட்சி அளிக்கிறாங்க. அன்னையிலேருந்து அவர் வந்து சொல்றார், அப்பயே சொல்லியிருக்காரு, இது பண்றது நல்ல காரியமா இருந்தாலும் அதுக்கு இந்த மாதிரி அட்டுழியம் பண்ணி பண்ணக்கூடாதுன்னு அதை அட்வைஸ் பண்றார். அதுக்கப்புறம் இவர் நிறைய பாசுரங்கள்லாம் பாடினார். மகாபெரிய பக்தர் திருமங்கை ஆழ்வார். அவருடைய தான் அந்த பாசுரம் பாச்சா பாடுற மாதிரி வந்திருக்க. அதாவது நீல வண்ணமுடையவனே, நீர் வடிவானவனே, மலை மேனி உள்ளவனே, பல வடிவுகள் உடையவனே, மலர் மகள் வாழும் சிறுபுலியூர் எனும் சலசயனத்தில் உறைபவனே, உன்னை நான் துதிக்கிறேன் திருவடிகளை சரணம்ன்றது அந்த பாசுரம். அடுத்து சாரியார் சொல்ற பாசுரம் அது, ஊரிலேன் காணி இல்லை அப்படின்னு.
ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்ற ஒருவர் இல்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றினேன், பரமமூர்த்தி காரொளி வண்ணனே, என் கண்ணனே, கதர்கின்றேன், ஆர் உளர் கலைகன், அம்மா அரங்கமா நகருளானே.
இது வந்து தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாசுரம். இதுக்கு அர்த்தம், நான் வந்து நல்ல புண்ணிய ஸ்தலங்கள்ல பிறந்தேன்னு சொல்லிக்க முடியல, பெரிய நில நீச்சு இல்லை, உற்றார் சுற்றார் யாரும் இல்லை உதவி பண்றதுக்கு, உன் திருவடிகளையாவது ஒழுங்கா முறையா பற்றினேனான்னு கேட்டா அதுவும் இல்லை. முகில்வண்ணா நான் கதறுகிறேன், அரங்கமா நகருளானே, உன்னை என்று என்னை காப்பவர் வேறு யார் அப்படின்னு அவர் கதறது. அவர் மனசுல ஒரு கில்ட் உண்டு, அதனாலையும் காரணமா இருக்கலாம். அவர் வந்து ஒரு பெரிய நந்தவனம் வச்சு கோயிலுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தவர், மலர்கள் எல்லாம் கொடுத்து. ஒரு நாள் ஒரு ரெண்டு பெண்கள் வராங்க. அதுல ஒருத்தி சவால் விடுறா, இவரை நான் மயக்கிறேன். இவர் பெண்களை கண்டாலே அவர் ஒதுங்கிறவர், அவரை நான் மயக்கி காட்டுறேன். அதே மாதிரி ஒரு நாள் மழை அடிக்கிற போது அவர் நந்தவனத்துல ஏற்கனவே இடம் கேட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவரை அது என்சாண்ட் பண்ணி ஒரு மாதிரி பண்ணிடுறார். அதுக்கப்புறம் அவளே கதின்னு கிடக்கிறார். எல்லாம் மறந்து போறது அவருக்கு. ஸ்ரீரங்கத்தில் இருக்கா, ஸ்ரீரங்கத்துக்கு போறார். அங்க இருந்து இவ வீடே கதின்னு ஆயிட்டார்.
இந்த மாதிரி வீடே கதின்னு இருக்கிறப்போ இவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா இவர்கிட்ட இருந்ததெல்லாம் கரைஞ்சி விடுறது. கொஞ்சம் வசதி உள்ளவராக இருந்தவர் எல்லாம் போச்சு. போன பிறகு அவ வீட்டில் அந்த பொண்ணு தேவதேவின்னு பேர், அவருடைய அம்மா இவரை துரத்திடுறார். அவளுக்கும் இவரை பத்தி கவலை இல்லை. துரத்தின அப்புறமும் அவருக்கு மனசு இல்லை. அந்த ஊர்லயே ஒரு வாசப்படியில கிடக்கிறார். அப்போ அந்த தாசி வீட்டுல ஒருத்தன் ஒரு பெரிய தங்க பாத்திரம் ஒண்ணு கொண்டு வந்து கொடுத்து, என் பேர் அழகிய மணவாளன், இந்த தங்க பாத்திரத்தை உங்ககிட்ட கொடுக்க சொல்லி அவர் விப்ரநாராயணர் அனுப்பிச்சார் அப்படின்னு சொல்லி கொடுத்துரும். இவங்களுக்கு ஆஹா இவ்வளவு செல்வம் இருக்கா அவர்கிட்ட அப்படின்னு ஒரு ஆச்சரியம். கோவில்ல காணோம் அந்த தங்க பாத்திரத்தை, கோவில் சொத்து அது. அங்க ராஜா உத்தரவு போடுறான், இந்த மாதிரி இது களவு போயிருக்கு கோவில் சொத்து, இது எங்க இருந்தாலும் அவங்க தகவல் கொடுக்க வேண்டியது. இந்த தாசி வீட்டுல இருந்த வேலைக்காரி நேரம் போய் சொல்லிடுற விஷயத்த, இந்த மாதிரி ஒருத்தன் வந்து கொண்டு வந்து கொடுத்தான், எங்க வீட்டுல இருக்குது அது அப்படின்னு. கூப்பிட்டு விசாரிச்சா எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த விப்ரநாராயணர் கொடுக்க சொன்னார்னு ஒருத்தர் யாரோ அழகிய மணவாளன் ஒருத்தன் கொண்டு வந்து கொடுத்தான்னு. அவளுக்கு அப்புறம் அதை போட்டு அனுப்பிடுறாங்க. அந்த பாத்திரத்தை எடுத்துட்டுறாங்க. இவர் ஜெயிலில் இருக்கார் விப்ரநாராயணர். அப்போ ராஜாவுடைய கனவுல பெருமாள் வந்து, நான் தான் அந்த அழகிய மணவாளன், நான் தான் கொண்டு போய் அந்த பாத்திரத்தை கொடுத்தேன், அதனால விப்ரநாராயணர் மேல தப்பில்லை. அவன் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறான் அவர்கிட்ட, இந்த மாதிரி பெருமாளே வந்து உனக்காக சாட்சியை சொல்லியிருக்கார், எப்பேற்பட்ட பாக்கியவான் நீன்ற, இவர் என்னுடைய தப்பெல்லாம் மன்னிச்சுட்டியா பெருமாளேன்னு அப்படியே கதறி அழறார். அதுக்கப்புறம் இவர் இறைவனின் தொண்டர்களுக்கெல்லாம் தொண்டரா இருந்து அவங்களுக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணி தன்னுடைய விப்ரநாராயணன்ற பெயரை தொண்டரடிப்பொடி ஆழ்வார்னு மாத்திக்கிறார். அந்த தேவதேவியை மனசு திருந்தி அவ்வளோ கடவுள் கைங்கரியத்துல இறங்கிடுறார். இவர் பண்ண பாசுரங்கள்ல ஒண்ணுதான் இது.
ஏண்டி பர்வதம், இன்னுமா சட்டையை அயன் பண்ணிட்டு இருக்க? ஒரு சட்டையை அயன் பண்றதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரம் பண்ணி கூட்டி நான் போகணும்.
ஏன்னா என்னன்னா இது, சண்டே அதுமா ஆத்துல இருந்து ரெஸ்ட் எடுக்கிறத விட்டுட்டு சர்வீஸ் அது இதுன்னு போயிட்டு இருக்கேள்.
இதாமா அப்பா கிட்ட ஒரே அடியா நாத்திகம், இல்லாட்டி எக்ஸ்ட்ரீம் ஆத்திகம், மிடில்லே இருக்க மாட்டாருமா.
டேய், கடிகாரத்துல இருக்கிற பெண்டுலம் ரெண்டு பக்கமும் ஆடின்னு இருந்தா தாண்டா வினாடி தெரியும். அதே மாதிரிதான் ரெண்டு பக்கமும் கரை இருந்தா தான் ஒரு நதிங்கிறது உருவாக முடியும். புரிஞ்சுக்கோ.
தத்துவமா? வர வர உங்க அட்வைஸுக்கு அளவே இல்லாம போயிடுத்துனா. உமாவுக்கு சீமந்தம் பண்ணணும்னு அவ மாமியார் சொல்லிட்டு இருந்தா. போன் பண்ணேளா?
அட கடவுளே, ஐயோ.
தலைய சொரியறத விடுங்க, போன பண்ணுங்க.
பர்வதம், இன்னைக்கு நவமையா இருக்க, நாளைக்கு வேணா போன் பண்ணட்டுமா?
என்னன்னா நாளைக்காவது ஞாபகமா பண்ணுங்க.
பகவான் கிருபையில எல்லா நாளுமே நல்ல நாள் தான்.
டேய், ஆரம்பத்துல நானும் இதெல்லாம் நம்பிக்கை இல்லாம தான்டா இருந்தேன். அது என்னவோ தெரியல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதோ தாத்பரியம் இருக்குன்னு இப்ப தோன்றது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கூடா, போன தடவை நான் டூர் போனேன். சூட்கேஸ தூக்கிட்டு ஆத்த விட்டு நான் வெளியே போறேன். நம்ம பார்த்து நிலப்படி இடிச்சுடுத்து.
இல்லன்னா நீங்க நல்லபடியில இடிச்சுண்டு.
சரி, நான் தான் நிலப்படியில இடிச்சுட்டேன். அது எனக்கு அபசகுணமா பட்டது. அதனால போக இருந்த ட்ரிப்பையே கேன்சல் பண்ணிட்டேன். அதனால என்னாச்சு தெரியுமோ?
என்னாச்சு?
என்னாச்சா, நான் டிராவல் பண்ணி இருக்க வேண்டிய பஸ் பெரம்பலூர்ல பெரிய ஆக்சிடென்ட் ஆகி என்னலாமோ ஆகி போயிடுத்து. என்ன சொல்ற அதுக்கு?
<laughs> என்னப்பா சொல்றேன், உனக்கு ஏற்பட்ட சகுனத்தோட தான் உன்னை காப்பாத்திருக்கின்றேலா?
இல்லையாடா பின்ன என்னடா தத்து பத்துன்னு பேசிட்டு இருக்க? அபசகுணமா விபரீதமா ஏதோ நடக்க போறதுன்னு எனக்கு பகவான் ஹிண்ட் பண்ணார். அதனாலதான் போய் நம்ம பார்த்த நல்லபடியில நான் இடிச்சுட்டேன். அதை ஹீட் பண்ண, அதனால தப்பிச்சுட்டேன்.
அப்போ உன் பகவான் எல்லார் மேலையும் கருணை உள்ளவர் தானே?
என்னடா ராம்ஜி இப்படி கேக்குற? காருண்யம் அப்படிங்கிறது பகவானோட பெரிய ஆஸ்பெக்ட் இல்லையோ?
<laughs> அப்போ ஏன் அவர் கருணையில அந்த பஸ்ல டிராவல் பண்ண மத்தவா நிலப்படியில இடிச்சுக்காம உங்களுக்கு மட்டும் ஹிண்ட் பண்ண மாதிரி அவங்களுக்கு ஏன் ஹிண்ட் பண்ணலப்பா?
நல்ல பாயிண்ட். மத்தவங்களுக்கு ஏன் ஹிண்ட் கொடுக்கல? மத்தவங்க எல்லாம் சாகட்டும்னா?
சார், நீங்க இதை யார் ஒன்னாலும் கேட்கலாம், ஆனா ஹிந்துஸ் கிட்ட கேட்க முடியாது. ஹிந்து மதத்துல இருக்கிற இந்த கர்மா தியரி இருக்கு பாருங்க, மற்ற மதங்கள்ல இல்லாதது இருக்கு. அதாவது பூர்வ ஜென்மத்துல நம்ம பண்ண காரியங்கள், அதுக்கு முன்னால பண்ண காரியங்கள், அதெல்லாம் நமக்கு இந்த ஜென்மத்துல அஃபெக்ட் ஆகும். அப்படின்றப்போ உங்க பூர்வ ஜென்ம பலன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு ஹிண்ட் கிடைக்கிறது கிடைக்காதும். உங்களுக்கு நல்ல கர்மங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு ஹிண்ட் கிடைக்கும். என்னுடைய இதுக்கு அந்த மாதிரி இல்ல, நல்ல கர்மங்கள் இல்லைன்னா எனக்கு ஹிண்ட் கிடைக்காது, அவ்வளவுதான். அப்படிதான் இதுல இந்த சகுனம் இதெல்லாம் இருக்க அக்னி புராணத்துல வருது.
சகுனத்தை பத்தி சொல்லிருக்காங்களா?
சகுனம் பத்தி மட்டும் இல்ல, கனவு பத்தி கூட சொல்லியிருக்காங்க.
கனவு பத்தி சொல்லிருக்காங்களா?
கனவுகள் வந்து ராத்திரியை ஒரு 4 பாகமா பிரிக்கிறாங்க அதுல அக்னி புராணத்துல. முதல் பாகத்துல பார்க்கிற கனவு ஒரு வருஷத்துல பலிக்கும். ரெண்டாம் பாகத்துல பார்க்கிற கனவு 6 மாசத்துல பலிக்கும். மூணாம் பாகத்துல பார்க்கிற கனவு 3 மாசத்துல பலிக்கும். நாலாவது பாகத்துல, அதாவது விடியற்காலை கொஞ்சம் முன்னால பார்க்கிற கனவு 15 நாள்ல பலிக்கும். கரெக்டா விடியற் காலையில கனவு கண்டு அது 10 நாள்லயே கூட பலிக்கும்ன்றாங்க. நல்ல கனவு வந்து அதுக்கப்புறம் கெட்ட கனவு வந்தா கெட்ட கனவு பலிச்சிரும், நல்ல கனவு போயிடும். அதனால நல்ல கனவு வந்தா உடனே எழுந்துடணும். இதெல்லாம் சொல்லிவிட்டு சகுனங்கள் பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. சகுனங்கள் பத்தி தமிழ்ல நிறைய பாட்டு இருக்கு. ரொம்ப பழங்காலம், எப்ப வந்ததுன்னு தெரியாது. அது வந்து அனுபவத்துல எழுதினது.
அந்த பாடல்கள்லாம் பார்ப்போம் நம்ம. வேற இது இன்னும் டீட்டெயில்டா பார்க்க வேண்டிய சப்ஜெக்ட் பார்ப்போம்.
ஒண்ணு, அவ நல்லபடியில இடிச்சுண்டு அதை லட்சியம் பண்ணாம டிராவல் பண்ணவாளா இருக்கணும். இல்ல பகவான் பாரபட்சம் பாக்குறவரா இருக்கணும்.
டேய், இதுக்கு பேர் தாண்டா அதிக பிரசங்கித்தனங்கிறது.
யாரு உங்க பிள்ளையாண்டானா? ஆரம்பத்துல நீங்க பேசினதை இப்ப அவன் பேசிட்டு இருக்கான், இதுல என்ன?
சரி, உமாவுக்கு போன் பண்ணியா? சௌக்கியமா இருக்காளா? டாக்டர்கிட்ட போயின்னு இருக்காளமா?
நார்மலா இருக்காளாம், நன்னா இருக்கா. என்னன்னா குழந்தை வயித்துல எட்டி எட்டி உதைக்குதுங்கிறா.
ஃபுட்பால் பிளேயரா வரப்போறானோ என்னமோ.
உமாவுக்கு நீங்க 5ஆம் மாசம் கருப்படை வாங்கி கொடுத்தத சொல்லி சொல்லி மாஞ்சு போயிட்டா.
அப்படியா சொன்னாலா? 5ஆம் மாசம் குழந்தைக்கு கருப்புடவை வாங்கி கொடுக்கணும், அது சம்பிரதாயம், அதான் வாங்கி கொடுத்தேன். அத 6ஆம் முறை 7ஆம் மாசம் சொல்லிருக்காளா? பரவாயில்ல, பேஷ்.
ஆனா நேக்கு மனசுல கொஞ்சம் லேசா வருத்தம் அண்ணா.
என்ன?
என்னமோ போங்க அண்ணா, மனசுக்கு கஷ்டமா இருக்கு. உமா என் வயித்துல 5 மாசமா இருக்கிறச்சே நேக்கு நீங்க கருப்பு புடவை வாங்கி கொடுக்க மாட்டேலான்னு நான் ஏங்கி ஏங்கி ஆசையா காத்துட்டே இருந்தேன். உங்களுக்கு அதுல நம்பிக்கை இல்ல, அதனால எடுத்து தரல. பரவாயில்லண்ணா. ஆனா இப்ப பொண்ணுக்கு எடுத்து கொடுத்திருக்கேளே, நேக்கு கிடைக்காது என் பொண்ணுக்கு கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்கிறேன்.